வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நாம் தமிழர் கட்சியில் நீண்ட காலமாக பயணித்த காளியம்மாள் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. எந்த கட்சிக்கு போக போகிறாங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் வந்து நீடிக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க, விலகி வேறு வேறு கட்சிகளில் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு மீமா கூட பார்க்க முடிஞ்சிச்சு, நாம் தமிழர் கட்சியே காலேஜ் மாதிரி. இப்போ ஒரு காலேஜுக்கு போகிறோம் அப்படின்னா காலேஜுக்கு போகிறதுக்கு முன்பாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். காலேஜுக்குள்ளே போயிட்டு அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு படியே ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே போவாங்க. இந்த காலேஜில் படிக்கிற வரைக்கும் கெத்து, அரியர்ஸ் வச்சாதான் கெத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு பத்து அரியர்ஸோட வெளியே வருவாங்க. காலேஜில் கெத்துன்னு சுற்றிட்டு பத்து அரியர்ஸோட வெளியே வருவாங்க ஒழுங்காக படிக்காமல். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் காலப்போக்கில் நம்ம பண்ணதெல்லாம் முட்டாள்தனம், கெத்து கெத்துன்னு நினச்சிட்டு நம்ம படிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். புது செட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் காலேஜுக்கு போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதான் நாலு வருஷம் முடிச்சு வெளியே வர்றது, புது செட்டு வந்து உள்ள காலேஜுக்குள்ளே போகிறது. இது மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியுடைய கூடாரமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு மீமா பார்க்க முடிஞ்சிச்சு. ஆக மொத்தம் கா காளியம்மாள் அவர்களுடைய இந்த விலகல் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாஜகவில் கலை மற்றும் கலாச்சார பிரிவில் மாநில செயலாளராக இருந்த ரஞ்சனா நாச்சியார் அப்படிங்கிறவங்க BJP யிலிருந்து விலகியிருக்காங்க. BJP யிலிருந்து விலகினது பேசுபொருள் கிடையாது. எதுக்காக விலகியிருக்காங்க தெரியுமா? மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீது இருக்கக்கூடிய பாஜகவுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம், இதனால தான் நான் வந்து BJP யிலேருந்து விலகிறேன். ஒரு தமிழச்சியாக என்னால் வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. மும்மொழி கொள்கையை திணிக்கிறது, திராவிடத்தின் மீது வெறுப்பாக இருக்கிறது, தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிக்கிறதெல்லாம் ஒரு தமிழச்சியாக என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியலை, ஏற்றுக்கொள்ள முடியலை, அதனால தான் நான் விலகியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சனா நாச்சியார் பதிவு போட்டிருக்காங்க. இது பழைய காலம் கிடையாது, இது வந்து சோசியல் மீடியா காலம். இதுக்கு முன்பாக என்னென்ன பதிவு போட்டோம், இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த ஒரு பத்தாவது செகண்டு வெளியிட்டுருவாங்க, பதிலடி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தமிழக சங்கிகள் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே விளக்கிருக்கீங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன பதிவு போட்டிருக்கீங்க பாருங்க. கல்வியாளர் பாலகுருசாமி அவர்கள் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி குறித்து அவர் எங்க கிட்டலாம் வந்து பேசினாரு. முதலமைச்சர் stalin அவர்கள் காலம் தாழ்த்தாம தாமதிக்காம உடனே இந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழகம் முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு யார் தெரியுமா பதிவு போட்டிருக்கிறது? இதே ரஞ்சனா நாச்சியார் அவர்கள் தான் பதிவு போட்டிருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக ரஞ்சனா நாச்சியார் கடந்த காலத்துல பதிவு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ உட்காந்துக்கிட்டு மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இந்த டிராமா? ஆக்சுவலாக நீங்க எதுக்காக இங்கிருந்து விலகுறீங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியது ஒரு பாராளுமன்ற தொகுதி. அதுல ஆறுல ஒன்னு ராமநாதபுரம் அசம்பிளி தொகுதியுடைய பொறுப்பாளராக பாஜக சார்பாக உங்களை போட்டாங்க.
உங்களுக்கு என்ன எய்மு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிடணும் அப்படிங்கிறது உங்களுடைய எய்மு. ஆனால் போகிற போக்க பார்த்தா அந்த தொகுதியில் நமக்கு சீட்டு கிடைக்காது பாஜக சார்பாக அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து இப்போ பல்ட்டி அடிக்கிறீங்க. சும்மா பல்ட்டி அடிக்க முடியாது. ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க, மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஏதாவது உருட்டி பல்ட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இப்படி பல்ட்டி அடிச்சிருக்கீங்க. இதுதான் உண்மை. சீட்டு கிடைக்காது, சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பல்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது ஒன்று. இன்னொரு ஒரு விஷயம், my Hindi teacher Vimala மேமோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ரஞ்சனா நாச்சியார் அவர்கள். அந்த வீடியோல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரளமாக ஹிந்தி பேசுகிறாங்க ரஞ்சனா நாச்சியார். அப்போது நீங்கள் ஹிந்தி வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஹிந்தியை வந்து கற்றுக்கிட்டீங்க, ஹிந்தியை வந்து பேசுறீங்க. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மூன்றாவது மொழியை அவங்க விரும்பக்கூடிய மொழியை அவங்க படிக்கக்கூடாதா? உடனே மும்மொழி கொள்கையை திணி திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த உருட்டு அப்படின்னு பாஜக அடுத்தடுத்து இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் வெளியிட்டு நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு முன்னாடி ஆதரவாக பேசினவங்க தான் நீங்கள், இப்போ எதுக்காக இந்த இரட்டை வேடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.